Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/5/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கேன். இதோட யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரூனியாவோட குழுக்கள். சரிங்களா? உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாமே டோட்டலாகவே பேரை மாற்றிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நிர்மல் கம்பெனியோட பேரை மாற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அக்ஷயாவோட கம்பெனியோட பேரை மாற்றி போட்டிருக்காங்க. அதே மாதிரி 50-50யோட பேர் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி நிர்மல் கம்பெனியோடைய ட்ராவை மாற்றிருக்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து பேரை மாற்றிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து மெயினாக வந்து நமக்கு 3 மணிக்கு இதனால் வரைக்கும் ரிசல்ட் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இனிமேல் வந்து 2 மணிக்கு அப்படின்னு மாற்றிருக்காங்க. அது போக இன்னும் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல்லலாம் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தொகை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமான ப்ரைஸ் தொகை கொடுத்துட்ருக்குறாங்க. கண்டிப்பாக நமக்கு அதை பேச வச்சு தான் நம்ம எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக இது நமக்கும் ஒரு சேஞ்சிங்காக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன ஆடிக்காங்கன்னா உங்களுக்கு நேற்று கொடுத்த மாதிரியே 828ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ரெட்டா நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்பரில் அதிகமான பெண்டிங் நம்பர்னு இப்போ பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் தான் இருக்குது. 8 3 இதில் கண்டிப்பாக வந்து 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதைத்தான் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏன்னா அடுத்த மாதம் 5வது மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு என்ன வரணும் அப்படின்னா டபுள் நம்பர் தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ராவ்லையும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 828ன்னு ஆடினாங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்கன்னா 547. சரிங்களா? 547 தான் ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 704 ட்ரா நம்பரு. அது போக வந்து 499 அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனலில் வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கிறோம். நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். எதுக்காக அது கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் ப்ளே பண்ணலாம், எவ்வளோ ப்ளே பண்ணால் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்கிற எல்லா டீட்டெயிலையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். என்ன காரணம்னா இன்றைக்கி உங்களுக்கு லாபமாக இருக்குமா, நஷ்டமாக இருக்குமா, இல்லை உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெளிவாக ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனும் கொண்டு வரோம். எதனால் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருடைய நலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து அதிகமாக நஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னா அது அதனுடைய பெனிஃபிட் வந்து ரொம்ப சீக்வன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா இன்றைய நாள் அதிகமாக ப்ளே பண்ணலாமா, பண்ண முடியும், பண்ணக்கூடாதா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, நீங்கள் நஷ்டமாவீங்களா லாபம் பண்ணுவீங்களா, மற்ற நாள் ஓப்பன், அதாவது நம்ம இன்றைக்கி சுமாராக இருக்கும் அப்படின்னா இன்றைக்கி ஓரளவுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகும். இல்லை இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் நல்லாயிருக்கும், இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு மனசில் சங்கடம் வரும் அப்படின்னா ஒரு சில இதில் நமக்கு கொஞ்சம் மாதிரி மாற்றங்கள் வரும். எல்லாத்தையும் சேர்த்து ப்ரிடிக்ஷனாக தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிற மாதிரி தான் நம்ம எப்போயுமே கொண்டு வரோம். அதிர்ஷ்ட நாள் காட்டியோட சேனல் வீடியோ வந்து நம்ம டெய்லியும் காலையில் 6 மணிக்கு போட்டுருவோம். அது லிங்க் கொடுக்க முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோவுக்கும் அது காலையில் 6 மணிக்கு போடுற வீடியோ, அதுக்கு இதுக்கு லிங்க் கொடுக்க முடியாது. அதனால தான் நம்ம லிங்க் கொடுக்கல. நீங்கள் காலையில் 6 மணிக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அது நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலையில் 6 மணிக்கு உங்களுக்கு 6:05க்கெலாம் டான்னு அது ரிலீஸ் ஆயிரும். சரிங்களா? 6:05க்கு நம்ம போட்டுருவோம் வீடியோ. ஒரு நாளைக்கு 6:10 ஆயிரும் ஒரு நாளைக்கு. பட் கொஞ்சம் எந்திரிக்கிற லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து நமக்கு முழுக்க முழுக்க வந்து நம்ம ஜோதிட கணிப்பில் தான், வேத ஜோதிடத்துடைய கணிப்பை தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 155, 330, 770, 499. இதில் வந்து ஒரு அக்ஷரமே பார்த்தீங்கன்னா போன மாதம் பூராமே உங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா காருண்யா ஃபுல்லாக டபுள்ஸ் தான் அடிச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 158, 330, 770, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 499. இதெல்லாம் வந்து நமக்கு யார் அடித்தாங்கன்னா காருண்யா கம்பெனிக்காரங்க அடித்தாங்க. இதில் எல்லாமே டபுளாக தான் இருந்துச்சு. அப்போ இந்த மாதம் ஏதாவது டபுள் எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? இந்த மாதம் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க இல்லையா? ஃபஸ்ட்டு மாதத்தினுடைய ஃபஸ்ட்லேயே டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏ போர்டு பி போர்டு சிப்பில் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, பி போர்டில் 11, சி போர்டில் 15. மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 2, சி போர்டில் 6. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 17, சி போர்டில் 2. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28, சி போர்டில் வந்து ஒரு 17. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 13, சி போர்டில் 9. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 8. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 4, சி போர்டில் 25. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 53, சி போர்டில் 0 தான். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் உங்களுக்கு 5, சி போர்டில் 5 தான். 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் உங்களுக்கு 18, பி போர்டில் 0, சி போர்டில் 0. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் இருக்குது, 9 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்புகள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி தான் வருது. இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 467, 764, 547, 764, 675, 457, 574. அதே மாதிரி 457, 671. சரிங்களா? இந்த மாதிரி 74 இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனலில் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னா முழுக்க முழுக்க அது வேதா ஜோதிடத்தை நல்லா படித்து ட்ரைன் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நல்லாவே படிச்சுட்டு இருக்கோம். ஒரு பெரிய ஜோதிட பயிற்சி மையத்தில் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கும் நல்லா யூஸ் ஆகும். கண்டிப்பாக அது நம்ம எதிர்காலத்தில் நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பண்ணணும்னு இருக்கோம். பார்க்கலாம். நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது பண்ண முடியுமா, நம்ம படித்த ஜோதிடத்தை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக தான் இது நம்ம முழுக்க முழுக்க படிக்கிறோம், வேறு யாருக்காகவும் கிடையாது. முதல்ல நமக்கு யூஸ் பண்ணணும். நம்முடைய சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு அது கண்டிப்பாக அது யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம ஏதாவது பண்ண போகிற மாதிரி இருந்தால் நம்முடைய சேனல்லே உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் பேர் உங்களுடைய இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், நீங்கள் எதாவது அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா எல்லாத்தையுமே நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாகவே பார்த்து சொல்ல போகிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாகவே பார்த்து சொல்ல போகிறோம் கண்டிப்பாக. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 46 67 76 74 54 45, அதே மாதிரி 57 65 45 57 75 54. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு பேசிக்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, மாற்றமே இல்லை. அதே மாதிரி வந்து இந்த பேர் மாற்றப்பட்ட கம்பெனிலாம் இப்போ தான் முதல் ட்ரா ஆட ஆரம்பிக்கிறாங்க. சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்வர்ண கேரளா வந்து ஃபஸ்ட்டு ட்ரா ஆடி இருக்காங்க இல்லையா? வேறு வாய்க்குள்ளே நுழையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போக போக பழகிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? நிர்மல் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்தது, அக்ஷயா அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. பட் இதுவும் போக போக டெய்லி நம்ம பேச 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 நமக்கு அப்படியே ஒவ்வொன்றா வந்து சாம்ராட் அது இதுன்னு இருக்குது. தனலட்சுமி இது பாக்கியமித்ராலாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கம்பெனி தான். பாக்கியமித்ரா தான் 50-50ங்கிற கம்பெனி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் 50-50ன்னு மாற்றினாங்க. முதல்ல வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்துட்டு இருந்துச்சு பாக்கியமித்ரா. அதுக்கப்புறம் அதையுமே சேஞ்ச் பண்ணாங்க. சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் 50-50யை புதன்கிழமைக்கு மாற்றினாங்க. அப்படிலாம் கூட மாற்றினாங்க. முதல்ல வியாழக்கிழமை தான் பாக்கியமித்ரா அப்படிங்கிற கம்பெனிலாம் இருந்துச்சு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாக்கியமித்ரா இருந்துச்சு, இல்லாமலாம் இல்லை. சரிங்க. தனலட்சுமி இதெல்லாம் புதுசாக தான் இருக்குது, மற்றதெல்லாம் புதுசாக தான் இருக்குது. ஆனால் இந்த பாக்கியமித்ராங்கிறது நமக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஒரு கம்பெனி தான். ஏற்கனவே இது வந்துருந்துச்சு. முதல்ல 1 கோடி ரூபா வந்துச்சு பாக்கியமித்ரா. அதுக்கப்புறம் தான் 50-50யாக மாற்றினாங்க அதை 1 கோடின்னு சொல்லி. சரிங்களா? அது மாதிரிலாம் இருந்துச்சு. பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரிங்க நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதே பார்த்துருவோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு 828. சரிங்களா? இந்த 828 பேஸாக வைக்கும் போது நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எட்டாம் நம்பருக்கு மட்டுமே நீங்கள் கணக்கு எடுத்தாலுமே இன்றைக்கி ஒரு அருமையான ரிசல்ட் கையில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அதிகமாக வந்து நீங்கள் எந்த நம்பர் தேட வேணாம். உங்கள்கிட்ட 3 நம்பரில் 2 நம்பர் ஆப்ஷன் தான் இருக்குது, 8 2. இந்த 8 2க்கு மட்டுமே நீங்கள் தேடுனா கூட ஓரளவுக்கு நீங்கள் நாளைக்கான வின்னிங் நம்பர் எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கணும். ஏன் நாலாம் நம்பர் வருதுன்னா 8க்கு 4ங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் எவர்கிரீன் நம்பர் தான். ஏன்னா எட்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே தான் இந்த எட்டாம் 3 போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறதுக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா 8க்கு 4, 2க்கு 4, 8க்கு 4 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது இருக்குது. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 6, இதுவும் அதே தான். இதுக்கு 6 இதுக்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி நமக்கு இன்னொன்று பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 7, 2க்கு 7, 8க்கு 7 இந்த மாதிரி வரும். அஞ்சாம் நம்பர் இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். வேறு ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. இந்த A board, B board, C போர்டுன்னு எடுத்திங்கன்னா நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து மேட்ச் ஆகணும். இதை தாண்டி ஒன்றும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.